வணக்கம். இலங்கை செய்திகளுடன் நான் நிரோஷன். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். இலங்கையின் விரிவான பொருளாதார சீர்திருத்த திட்டம் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை வெளிப்படுத்துவதாக சர்வதேச நாணய நிதியம் சுட்டிக்காட்டு. அண்மையில் எழுந்த சர்ச்சைகளை மறைப்பதற்காக வசீம் தாஜுதீன் விவகாரம் பிரச்சாரம் செய்யப்படுகிறது. Nalin Bandara தெரிவிப்பு. தற்போதுள்ள மருந்து பற்றாக்குறை இனமும் ஒன்று அல்லது இரண்டு மாதங்களுக்குள் தீர்க்கப்படும். நலிந்த ஜாதிச நம்பிக்கை. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டுள்ளதாக வெளியாகியுள்ள தகவல்கள். தொடர்வது விரிவான செய்திகள். இலங்கையின் விரிவான பொருளாதார சீர்திருத்த திட்டம் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை வெளிப்படுத்துவதாகவும் நெருக்கடிக்கு பின்னர் வலுவான மீட்சி ஏற்பட்டு நாட்டின் நிதி நிலைமை மேம்பட்டுள்ளதாகவும் சர்வதேச நாணய நிதியம் சுட்டிக்காட்டியுள்ளது. தற்போது இலங்கையின் விரிவாக்கப்பட்ட நிதி வசதி ஏற்பாட்டின் ஐந்தாவது மதிப்பாய்வை நிதிய குழு முன்னெடுத்து வருகின்றது. இதற்கு முன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை மாதம் முதலாம் தேதி நடைபெற்ற நான்காவது மதிப்பாய்வை நிர்வாக குழு நிறைவு செய்ததை அடுத்து இலங்கைக்கு முன்னூற்றி ஐம்பது மில்லியன் அமெரிக்க டாலர் வழங்கப்பட்டிருந்தது. இதுவரை மொத்தமாக ஒன்று புள்ளி ஏழு நான்கு பில்லியன் டாலர் இலங்கைக்கு நிதியுதவியாக கிடைத்துள்ளது. நிதியத்தின் மதிப்பீட்டின்படி இலங்கையின் பொருளாதாரம் நம்பிக்கைக்குரிய பாதையில் நகர்கின்றது. பணவீக்கம் குறைந்துள்ளதோடு அரசின் வருவாயும் கணிசமாக உயர்ந்துள்ளதாக நிதியத்தின் தகவல் தொடர்பு பணிப்பாளர் ஜூலி கொசாக் தெரிவித்தார். இந்த நிலையில் இலங்கையின் முன்னேற்றம் பாராட்டத்தக்கது என்றாலும் நிதி மற்றும் வெளிப்புற தன்மையினை உறுதிப்படுத்தும் சீர்திருத்தங்கள் தொடர்பான அர்ப்பணிப்பு அவசியம் என்றும் வலியுறுத்தினார். சுகாதார மற்றும் ஊடக அமைச்சர் நலிந்த ஜாதிச கடந்த ஆண்டு மருந்துகளுக்கான டெண்டர்கள் சரியாக அழைக்கப்படாததன் காரணமாக தற்போது சில மருந்துகளில் பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது என்று தெரிவித்துள்ளார். கண்டி தேசிய வைத்தியசாலையின் சுவப்பியச புற்றுநோய் சிகிச்சை பிரிவினை திறந்து வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு பேசிய அவர், கடந்த வருடம் மருந்துகளுக்கான டெண்டர் நடைமுறைகள் முறையாக பின்பற்றப்படவில்லை. அதனால் சில மருந்துகளில் தட்டுப்பாடு உருவாகியுள்ளது. இதனை சமாளிக்க அரசு வைத்தியசாலைகள் தேவையான மருந்துகளை தனியார் துறையிடமிருந்து கொள்வனவு செய்வதற்காக மூவாயிரத்தி ஐநூறு லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது என்று குறிப்பிட்டார். அவர் மேலும் விளக்கிய போது, அரிசி அல்லது மா போன்ற உணவுப் பொருட்களின் தட்டுப்பாடு ஏற்பட்டால் உடனடியாக டெண்டர் அழைத்து சில வாரங்களிலேயே சந்தையில் கொண்டு வர முடியும். ஆனால் மருந்துகள் தொடர்பாக அது சாத்தியமில்லை. ஏனெனில் மருந்து உற்பத்தி விலை மனு ஏற்கப்பட்ட பின்னரே நிறுவனங்கள் உற்பத்தியை தொடங்குகின்றன. அதன் பின்னர் தயாரிப்பு, பொதித்தல், அனுப்புதல் போன்ற செயல்முறைகள் இடம்பெறும். சில சமயங்களில் இந்த நடைமுறை ஒரு வருட காலதாமதத்தையும் ஏற்படுத்தும். எனவே எதிர்காலத்தில் மருந்து தட்டுப்பாடாக ஏற்படாமல் இருக்க தேவையான நடவடிக்கைகள் இப்போது எடுக்கப்பட்டு வருகின்றன. கடந்த காலத்தில் டெண்டர்கள் சரியாக சமர்ப்பிக்கப்பட்டு ஆர்டர்கள் வழங்கப்பட்டிருந்தால் மருந்துகள் நேரம் தவறாமல் கிடைத்திருக்கும். அடுத்த ஆண்டுக்கு தேவையான மருந்துகள் மற்றும் அறுவை சிகிச்சை உபகரணங்களுக்கான டெண்டர் பணிகளில் ஏற்கனவே சுமார் எண்பது சதவீதம் முடிவடைந்துள்ளதாகவும், ஜனவரி பிப்ரவரி மாதங்களில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த செயல்முறையின் விளைவுகள் நவம்பர் மாதத்துக்குள் கிடைக்கும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார். இதன் மூலம் தற்போதுள்ள மருந்து தட்டுப்பாடு இனமும் ஒன்று அல்லது இரண்டு மாதங்களில் தீர்க்கப்படும் என்றும் நம்பிக்கை வெளியிட்டார். மேலும் தற்போது விநியோக பிரிவு வழங்க முடியாத மருந்துகளை தனியார் துறையிடமிருந்து கொள்வனவு செய்ய நிதி ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும், சில மருந்துகள் அரசு வைத்தியசாலைகளில் மட்டுமல்லாமல் தனியார் சந்தையிலும் கிடைக்க முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். இத்தகைய மருந்துகளை இறக்குமதி செய்ய அதிகார சபை அனுமதி வழங்கியிருந்தாலும் சில வழங்குநர்கள் அவற்றை இறக்குமதி செய்யவில்லை. இதனால் சிக்கல்கள் உருவாகியுள்ளன என்று அமைச்சர் சுட்டிக்காட்டினார்.
நிகழ்வில் சுகாதார மற்றும் ஊடகத்துறை பிரதி அமைச்சர் ஹன்சக விஜயமுனி, கண்டி தேசிய வைத்தியசாலையின் பணிப்பாளர் டாக்டர் இரேஷா பெர்னாண்டோ உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். அரசாங்கத்துடன் தொடர்பான அண்மைய சர்ச்சைகளை மறைக்கவே வசீம் தாஜுதீன் விவகாரம் பிரச்சாரம் செய்யப்படுகிறது என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் Nalin Bandara தெரிவித்தார். Colombo இல் உள்ள எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் வியாழக்கிழமை நடைபெற்ற கலந்துரையாடலுக்கு பின்னர் ஊடகங்களிடம் கருத்து தெரிவித்த அவர், தாஜுதீன் கொலை வழக்கில் விசாரணைகள் மீண்டும் தொடர்க்கப்படுவது வரவேற்கத்தக்கது என்றாலும் தற்போது நடைபெறுவது விசாரணைகள் அல்ல, வெறும் பிரச்சாரம் மட்டுமே என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த விவகாரம் அரசாங்கம் எதிர்கொண்டிருக்கும் சர்ச்சைகளை மறைக்கும் கருவியாக பயன்படுத்தப்படுகிறது. தாஜுதீன் மரணத்திற்கு நீதி கிடைக்க வேண்டுமென்றால் உண்மையான நியாயமான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும். ஆனால் இதை அரசியல் லாபத்திற்கு பயன்படுத்துவது தவறானது என்றார். மேலும் பாதாள உலக குழுக்களின் செயற்பாடுகளுக்கு எதிரான நடவடிக்கைகள் இன்னும் முழுமையாக நிறைவேறவில்லை என்றும் எந்த வேலை திட்டத்தையும் அரசாங்கம் திறம்பட முன்னெடுக்க முடியாமல் தவிர்த்து வருவதையும் அவர் சுட்டிக்காட்டினார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தொடங்கிய திட்டங்களையே இவர்கள் வெற்றிகரமாக முன்னெடுத்து செல்ல முடியவில்லை. இந்த ஒரு ஆண்டுக்குள் அரசாங்கத்தின் இயலாமையை மக்கள் நன்கு உணர்ந்துள்ளார்கள். இன்னமும் ஒரு ஆண்டுக்குள் இவர்களின் உண்மையான முகம் மக்களுக்கு தெளிவாக தெரியும். கடந்த பிரதேச சபை தேர்தலில் வலிமை அதிகரித்ததை போல் மாகாண சபை தேர்தலிலும் அதனை மேலும் வலுப்படுத்துவோம். பிரதான எதிர்க்கட்சி என்ற நிலையில் அடுத்த ஆட்சியினை அமைக்கும் திட்டத்தை வெற்றிகரமாக முன்னெடுத்து வெல்வோம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். வசீம் தாஜுதீன் மரணம் தொடர்பான புதிய விசாரணைகள் குறித்து ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் Rajapaksa பதற்றமடைய வேண்டிய அவசியமில்லை என்று பிரதியமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்தார். அரசாங்கம் ஒவ்வொரு குற்றம், மோசடி மற்றும் ஊழல் குறித்தும் உரிய விசாரணைகளை மேற்கொண்டு குற்றவாளிகளை சட்டத்தை முன்னிறுத்தும் என்பதால் நாமல் ராஜபக்சவோ அல்லது வேறு எவரோ பீதியடைய தேவையில்லை என்று அவர் செய்தியாளர்களிடம் குறிப்பிட்டார். வசீம் தாஜுதீன் மரணத்தை சுற்றி பல்வேறு சந்தேகங்கள் தொடர்ந்து எழுப்பப்பட்டு வருகின்றன. அவர் மரணத்திற்கு Rajapaksa குடும்பத்தினர் தொடர்புடையவர்கள் என்ற குற்றச்சாட்டுகளும் நீண்ட காலமாக முன்வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சம்பவம் தொடர்பான விசாரணைகள் தற்போது முறையாக முன்னெடுக்கப்பட்டு வருவதாக பிரதியமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க வலியுறுத்தினார். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான சிறப்பு சலுகைகள் நீக்கப்பட்ட நிலையில் ஜனாதிபதி Rajapaksa Colombo இலிருந்து தனது உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு தங்காலையில் உள்ள கால்டன் இல்லத்திற்கு இடம்பெயர்ந்துள்ளார். சட்டத்தின்படி ஓய்வு பெற்ற ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட போக்குவரத்து வசதிகள் திரும்ப பெறப்படுகிறது. அதன்படி மஹிந்த ராஜபக்சவுக்கு வழங்கப்பட்ட வாகனங்களும் அரசாங்கத்திடம் ஒப்படைக்கப்படுகின்றன. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மஹிந்த ராஜபக்சவுக்கு குண்டு துளைக்காத கார் மற்றும் டொயோட்டா லேண்ட் ரோவர் வாகனங்கள் வழங்கப்பட்டிருந்தன. இதில் குண்டு துளைக்காத கார் பல மாதங்களாக மாத்தறையில் பழுது பார்க்கும் இடத்தில் நிறுத்தப்பட்டுள்ள நிலையில் அதற்கான பழுது பணி இன்னமும் முடிவடையவில்லை என்று கூறப்படுகின்றது. இதனால் அந்த வாகனத்தை ஏற்றுக்கொள்ளுமாறு ஜனாதிபதி செயலகத்திற்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை லேண்ட் ரோவர் வாகனம் நேற்று தங்காலையிலிருந்து Colombo க்கு கொண்டு வரப்பட்டு இன்று அதிகாரப்பூர்வமாக அரசாங்கத்திடம் ஒப்படைக்கப்படுகிறது. இதன் விளைவாக இரண்டு வாகனங்களும் இல்லாத நிலையில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு அதிகாரிகள் பயணிக்க வாகன வசதி இல்லாத சூழ்நிலை உருவாகியுள்ளது. குறிப்பாக குண்டு துளைக்காத வாகனம் இல்லாததால் அவரின் பாதுகாப்பு தொடர்பில் அச்ச நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் மஹிந்த ராஜபக்சவின் போக்குவரத்துக்காக அரசாங்கம் நியமித்திருந்த இரண்டு ஓட்டுநர்களின் நியமனங்களும் நேற்று முன்தினம் முதல் ரத்து செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கடத்தல் செயற்பாடுகளில் ஈடுபடுவோரும் அவர்களுக்கு துணை நிற்கும் போலீசாரும் மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டும் என்று பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் கடுமையாக எச்சரித்துள்ளார். வடமராட்சி கிழக்கில் அண்மை காலமாக சட்டவிரோத நடவடிக்கைகள் இடம்பெற்று வருவதாகவும் குறிப்பாக மணல் கடத்தல் போலீசாரின் அனுமதியோடு நாளாந்தம் நடைபெறுவதாகவும் தொடர்ச்சியான குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து இளங்குமரன் எம்பி வடமராட்சி கிழக்கின் பல இடங்களில் நேர்வில் பார்வையிட்டுள்ளார். அதிகளவான மணல் சட்டவிரோதமாக அகலப்பட்ட தாளையடி பகுதிக்கும் அவர் விஜயம் செய்திருந்தார். அங்கு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர், வடமராட்சி கிழக்கில் ஒரு சிலர் தொடர்ந்து சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இதற்கு முதன்மையான காரணம் சில போலீசாரே போதைப்பொருள் மற்றும் மணல் கடத்தலில் ஈடுபடுவோரிடமிருந்து லஞ்சம் பெற்று இவ்வாறான செயல்களை அனுமதித்து வருகின்றார்கள். போலீசார் தமது கடமைகளை சரிவர செய்திருந்தால் இந்த பகுதியில் சட்டவிரோத நடவடிக்கைகள் தடுக்கப்பட்டிருக்கும் என்றும் குறிப்பிட்டார். மேலும் கடத்தல் வழியாக சிலர் சட்டவிரோதமாக பெரும் சொத்துக்களை சேர்த்துள்ளார்கள். அதேபோல் அவர்களுக்கு துணை போகும் சில போலீசாரும் கணிசமான சொத்துக்களை வைத்திருப்பதாகவும் அவர் கூறினார். வடமராட்சி கிழக்கில் உள்ள ஒவ்வொரு கிராம அலுவலக பிரிவுகளிலும் சட்டவிரோத தொழில்களில் ஈடுபடுபவர் யார் என்றும் அவருக்கு ஆதரவளிக்கும் போலீசார் யார் என்பது குறித்து அனைத்து தகவல்களையும் நாங்கள் சேகரித்துள்ளோம். இந்த பெயர் விவரங்கள் அனைத்தும் பாதுகாப்பு அமைச்சகத்திற்கு அனுப்புவோம். பின்னர் விசாரணைகளுக்கு அழைக்கப்படும் போது அவர்கள் சேர்த்த சொத்துக்கள் குறித்து விளக்கமளிக்க வேண்டியிருக்கும் என்றார். முன்னே அரசுகளை போன்று இந்த கால அரசுகளிலும் சட்டவிரோத செயல்பாடுகளில் ஈடுபட்டு தப்பித்து விடலாம் என்று யாரும் நினைக்கக்கூடாது என்றும் எச்சரித்த அவர், இன்னமும் மூன்று ஆண்டுகளில் சட்டவிரோத நடவடிக்கைகள் முழுமையாக ஒழித்து தொடர்புடைய அனைவரையும் சட்டத்தின் முன் நிறுத்துவோம் என்றும் வலியுறுத்தினார். கடத்தல் செயல்பாடுகளில் ஈடுபடுபவர்களும் அவர்களுக்கு துணை நிற்கும் போலீசாரும் இனி மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும் என்றும் அவர் எச்சரித்துள்ளார்.